அது ஒரு மாதிரி அந்த காலர் அதெல்லாம் சட்டையெல்லாம் ஒரு தினுசாக போட்டுக்கிட்டு, நான் உயிர் பிழைத்தேன் உன் புண்ணியத்தில் உன்னை புரிந்து கொண்டேன் அப்படின்னு சொல்லி அந்த ஒரு பாட்டு வரும். அந்த பாட்டில் வந்து ஜெயலலிதாவை மடக்கிற மாதிரி, ஜெயலலிதா விரட்டுற மாதிரி, ஜெயலலிதா வந்து அவங்கள வந்து திருத்துறதுக்காக எடுக்கிற முயற்சிகள் அந்த ரவுடி வேஷம் மாதிரி ஒரு பாடல் காட்சி மட்டும். எஸ் ஏ சந்திரசி இயக்கிய பல படங்கள் வந்து பார்த்திங்கன்னா சட்டத்திற்கு அப்பாற்பட்டு சட்டத்தை மீறி வந்து தீயவர்களை வந்து தண்டிக்கணும் அப்படிங்கிற மாதிரி போகும். சட்டத்திற்கு உட்பட்டு அவங்களை திருத்துற மாதிரி வராது. ithayakkani TV நேயர்கள் அனைவருக்கும் ithayakkani vijayan வணக்கம். ரவுடி வேடத்தில் நடிக்காத எம்ஜிஆர். பொதுவாக நானே வந்து ரவுடின்னு சொல்ல மாட்டேன். என்னுடைய பத்திரிகையிலேயே வந்து ithayakkani பத்திரிகையிலேயே வன்முறையாளர் அப்படின்னு தான் சொல்லுவேன். ஆனாலும் சுருங்க சொல்லி விளங்க வைக்குங்கிறதுக்கு ஒரு இது இருக்குது, மெத்தட் இருக்குது. அதை வந்து நம்ம ஃபாலோ பண்ண வேண்டியிருக்கிற வழி இல்லை, அதை தவிர்க்க முடியாத மாதிரி இப்படி வருது. அது மாதிரி அந்த வன்முறையாளர், அந்த ரவுடி அப்படிங்கிற எனப்படும் ரவுடி வேடத்தில் புரட்சி நடிகர் எம்ஜிஆர் நடித்ததில் அவருடைய பல புரட்சிகளே இதுவும் ஒரு விஷயம். ஏன்னா நெகட்டிவ் ரோல் அது பண்ணுறதுக்கு ரொம்ப, அதாவது 1 2 அதாவது டபுள் ரோலில் தான் நெகட்டிவ் ரோல் மாதிரி வரும். ஆனால் கடைசியில் அது பாசிட்டிவாக முடிஞ்சிடும். அவருடைய பெரும்பாலான படங்களில் பார்த்தீங்கன்னா நீர் நெருப்பமாகட்டும், Kudiyiruntha koyil ஆகட்டும், இதில் எல்லாம் வந்து எதிர்மறையான நெகட்டிவ் ரோல் மாதிரி தான் இருக்கும் பார்க்குறதுக்கு. ஆனால் அப்புறம் மனம் திருந்தி அவர் வந்து மாறிடுவார் அப்படி மாதிரி தான் இதை முடிச்சிருப்பாங்க. அது மாதிரி நீர் நெருப்பும் ஒரு படம். அதாவது வயலன்ஸ் அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் அதிகபட்சம்னு சொன்னால் நீர் நெருப்பும். அது மாதிரி இது Siritthu Vazha vendum, அந்த படத்தில் போலீஸ்காரராக வந்து கோவப்பட்டு அவர் இது பண்ணிவிட்டு அப்புறம் வருத்தப்படுவார். அந்த அதாவது கோபத்தில் படம் பலன்னு அடிச்சு போடுவார், குற்றவாளிகளை அடிச்சு போட்டு அப்புறம் வருத்தப்படுவார். அது மாதிரி நீர் நெருப்பில் வந்து அதாவது வாள் வந்து அசோகனுடைய உடம்புல பாஞ்சு மறுபக்கம் வந்துடும். ஸோ அதெல்லாம் வந்து அது அந்த படத்தினுடைய அபூர்வ சகோதரர்கள் படத்தினுடைய அதனுடைய அந்த தன்மை மாறக்கூடாதுங்கிறதுக்காக எம்ஜிஆர் அப்படி அதில் அப்படியே நடித்தார். அது மாதிரி வந்து ரொம்ப அபூர்வம். அது மாதிரி விஷயங்கள் ரொம்ப அபூர்வம். கணவன் படத்தில் வந்து ஒரு ரவுடி மாதிரி வேஷம் போட்டுக்கிட்டு, சும்மா ரவுடினா ஒரு சின்ன சுழி இருக்கும், அவ்வளோதான். அவரோட அரும்பு மீசையில் இப்படி ஒரு சுழி, இப்படி ஒரு சுழி, அவ்வளோதான். கையில் அந்த இதெல்லாம் போட்டுக்கிட்டு அது ஒரு மாதிரி அந்த காலர் அதெல்லாம் சட்டையெல்லாம் ஒரு தினுசாக போட்டுக்கிட்டு, நான் உயிர் பிழைத்தேன் உன் புண்ணியத்தில் உன்னை புரிந்து கொண்டேன் அப்படின்னு சொல்லி அந்த ஒரு பாட்டு வரும். அந்த பாட்டில் வந்து ஜெயலலிதாவை மடக்கிற மாதிரி, ஜெயலலிதா விரட்டுற மாதிரி, ஜெயலலிதா வந்து அவங்கள வந்து திருத்துறதுக்காக எடுக்கிற முயற்சிகள் அந்த ரவுடி வேஷம் மாதிரி ஒரு பாடல் காட்சி மட்டும், அவ்வளோதான். ஸோ இப்படி தான். பட் கேரக்டராக வந்து ரவுடி வேஷத்தில் அவர் பண்ணதே கிடையாது. அவர் அது விரும்புறதும் கிடையாது. அதாவது பொதுவாக அப்படி இவருடைய இது என்னென்னா, இப்போ வந்து இப்போ அதாவது விஜயகாந்த் நடித்த பல படங்கள், எஸ் ஏ சந்திரசேகர் இயக்கிய பல படங்கள் வந்து பார்த்திங்கன்னா சட்டத்திற்கு அப்பாற்பட்டு சட்டத்தை மீறி வந்து தீயவர்களை வந்து தண்டிக்கணும் அப்படிங்கிற மாதிரி போகும். சட்டத்திற்கு உட்பட்டு அவங்களை திருத்துற மாதிரி வராது. சட்டத்தை மீறி, அதாவது இவங்க தவறு செய்கின்றவர்கள், தீமை செய்கின்றவர்கள் வந்து சட்டத்தை மீறி தானே பண்ணுறாங்க, நம்மளும் வந்து சட்டத்தை மீறி அவங்களுக்கு தண்டனை கொடுப்போம் அப்படிங்கிற மாதிரி அதை காவல்துறையிடமோ நீதித்துறையிடமோ ஒப்படைக்காமல் இவங்களே கதாநாயகனே தண்டிக்கிற மாதிரி ஒரு விஷயம் சந்திரசேகர் படங்களை, அது மாதிரி பல படங்களை வர ஆரம்பிச்சிருச்சு. அது சகஜமாயிடுச்சு. அந்த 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 கண்ணோட்டமே இன்றைக்கி வரைக்கும் அந்த அந்த அணுகுமுறை போயிட்டுருக்கு. வில்லனை வந்து சட்டத்தை ஒப்படைக்காமல் இவங்களே ஹீரோவே தண்டிச்சிருவாங்க. அது தண்டிச்சுட்டு வந்து சாட்சி இல்லை அப்படின்னு அப்படியே அவங்க மன்னிச்சா வந்து இது பண்ணிடுவாங்க. கடைசி வந்து லியோ படம் அது ஒரு உதாரணம். லியோ படத்தை உதாரணமாக எடுத்துக்கலாம். கிளைமாக்ஸு முடிவு அப்படி தானே வருது. அப்புறம் என்ன இதுதான் வந்து இது எம்ஜிஆருக்கும் மற்றவங்களுக்கும் உள்ள ஒரு இது என்னென்னா வேறுபாடுன்னா இதுதான். அவர் ஒருவர் தான் வந்து சட்டத்திற்கு உட்பட்டு தவறு செய்தவர்கள், தீமை செய்தவர்கள், பிறருக்கு தீங்களித்தவர்கள் வந்து தண்டிக்கப்படணும் அப்படிங்கிறது வந்து எம்ஜிஆரோட இதுவாக இருக்கும். கிளைமாக்ஸில் பார்த்தீங்கன்னா அது கிண்டல் பண்ணுவாங்க, கரெக்டாக கிளைமாக்ஸில் போலீஸ் வந்துடும், அது வரைக்கும் போலீஸ் வர மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அது வரைக்கும் ஹீரோவோட பேர் எடுபடல அப்படிங்கிறதெல்லாம் வரும். பட் எதுவானாலும் ஒரு சின்ன உதாரணம் ஒன்று சொல்கிறேன். தொழிலாளி படம் பாருங்கள். தொழிலாளி படத்தில் நம்பியார் அவ்வளோ தொல்லை கொடுப்பார். அதாவது வந்து ஒரு போக்குவரத்து கழக நிறுவனத்தில் வந்து ரெண்டு பேரும் வேலை பார்க்குறாங்க. அவர் டிரைவராக இருக்கார், இவர் எம்ஜிஆர் கண்டக்டராக இருக்கார். நம்பியார் டிரைவர், எம்ஜிஆர் கண்டக்டரு. ஆனால் அவர் வந்து அவர் செய்கிற தவறையெல்லாம் எம்ஜிஆர் மன்னிச்சுக்கிட்டே இருப்பார். அவர் வந்து தண்டிக்கணும் அவர் செய்ய மாட்டார், போலீஸ்லையும் ஒப்படைக்க மாட்டார். போலீஸ் வந்தால் கூட இவர் வந்து திருத்தணுமாக தான் முயற்சி பண்ணுவார். தீயவர்கள் துரத்தப்படக்கூடாது, திருத்தப்பட வேண்டும் அப்படிங்கிற அந்த பாலிசியை வந்து கிட்டத்தட்ட எல்லா படங்களுமே, பெரும்பகுதி படங்கள், அவர் நடித்த பெரும்பகுதி படங்களை வந்து அந்த கருத்தை வந்து அவர் வந்து முன்னிறுத்தியிருக்காரு, அதை வலியுறுத்தியிருக்காரு, அதை வந்து அப்ளை பண்ணியிருக்கார். அதுதான் எம்ஜிஆரோட மற்ற எந்த ஹீரோடும் உள்ள இல்லாத ஒரு சிறப்பு வந்து எம்ஜிஆருக்கு மட்டும் அது உண்டு. அது தொழிலாளி வந்து நமக்கே கடுப்பாயிடும், ஏன்னா இவ்வளவு மன்னிக்கிறாரே, அவர் கொஞ்சமாவது ஏதாவது தண்டனை கொடுக்க வேண்டாமா அப்படிங்கிறது நமக்கு கோவம் வர்ற அளவுக்கு வந்து எம்ஜிஆரோட பொறுமையும் சகிப்புத்தன்மையும் அது வந்து ரொம்ப இதாக இருக்கும். அந்த அளவுக்கு கதாபாத்திரத்தை உருவாக்கியிருக்காங்க அந்த காலகட்டத்தில். அதுதான் சிவாஜி வந்து சொன்னது, எளிமையும் மன பொறுமையும் புரட்சி தலைவராக்கும் முன்னை. ஸோ இந்த மாதிரி அந்த தவறு செய்தவர்களை திருத்தணும், அவங்களை தண்டிக்கக்கூடாது, திருந்தி நல்வழிப்படுத்தணுங்கிறத அந்த ஒரு கருத்தை வந்து கடைசி வரைக்கும் அது கோடு பிடிச்ச மாதிரி அப்படியே ஒரு கோடு போட்டால் ரோடு போடுறாங்கிற மாதிரி எம்ஜிஆர் வந்து எல்லா படங்களையும் வந்து கோடு போட்டிருக்கார், ரோடு போட்டிருக்கார். நல்ல பாதையில் தான் வந்து எல்லாமே நடக்குங்கிறத வந்து எம்ஜிஆருடைய அந்த சிந்தனையும் அதை வந்து அந்த கதை எழுதுனவனே வந்து அந்த மாதிரி எழுதிடுவாங்க. அதில் ஏதாவது மாற்று இருந்தாலும் கூட நம்ம இவர் வந்து அதை திருத்துவார். ஸோ அந்தளவுக்கு எம்ஜிஆரோட விஷயங்கள் வந்து அவருடைய இது அவ்வளோ தூரம் போகும்.
அதாவது Kudiyiruntha koyil Nambiar மேலே அவ்வளோ இது இருக்கும். ஆனாலும் கடைசியில் அவ்வளோ திருந்துற மாதிரி அப்படி தான் போகும். அந்த கதையை பொறுத்து, நம்பியாரை பொறுத்தல அப்படி தான் போகும். இப்படி பல படங்கள் நடக்கல, இந்த படங்கள் மட்டும் இல்லை, பல படங்கள் அப்படி தான் வந்து நிற்கும். idhayakkani படமாகட்டும், எல்லா படத்துலையுமே பாருங்கள், வில்லனுக்கு ஏற்படுற முடிவு வந்து இது மாதிரி இருக்கும். அதுதான் அவர்கிட்ட உள்ள சிறப்பு. 1900 படம் பாருங்கள், மனோகரை மன்னிச்சிருவார், நம்பியாரை மன்னிச்சிருவார், எல்லோரையும் மன்னித்து விடுவார். அந்த கதாபாத்திரத்தினுடைய தன்மை அதுதான். எம்ஜிஆர்ன்ற மூன்றெழுத்து அந்த மாமனிதரின் மூன்றெழுத்து மந்திரத்தின் சக்தி அதுதான் அப்படிங்கிறத வந்து மற்ற ஹீரோக்களும் தெரிஞ்சுக்கணும், மற்ற மக்கள் தெரிஞ்சுக்கணும், எல்லோரும் தெரிஞ்சுக்கணும். அந்த பண்பை வந்து இது வரைக்கும் இல்லாட்டா விட இனிமேலாவது அந்த பண்பை விதைக்கணும். விதைத்து மக்கள் மத்தியில் அதை கொண்டு செல்ல வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.